வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் எண்பத்தி நான்கு. இதைவிட வேறு வழியில்லை. ஐயறிவு உடைய உயிரினங்கள் கூட அவை பெற்ற குட்டிகளை பாதுகாத்து வையமிசை வாழும்போது அறிவில் மிக்கோர் வளர்ப்பது தம் குழந்தைகளை தீதோ என்பீர். தெய்வங்கள் தோற்றுவித்து தினம் வாழ்விற்கு திண்டாடி பஞ்சமகா பாதகங்கள் செய்வதற்கும் பழகிவிட்டோம். திருந்தவென்றால் சீர்முறையில் குழந்தைகளை வளர்த்தல் வேண்டும். குழந்தைகளை சமூக பொறுப்பில் வளர்த்தணும்னு சொன்னா உடனே நிறைய பேர் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். பெரும்பாலும் எதிர்க்கத்தான் செய்வார்கள். அவங்க என்ன கேட்பாங்க? அஞ்சறிவு கொண்ட மிருகங்கள் பறவைகள் கூட தான் பெற்ற குஞ்சு குட்டிகளை பேணி பாதுகாத்து வளர்த்து வாழும் பொழுது அறிவில் மிகுந்த மனிதர்கள் தங்கள் குழந்தைகளை வளர்த்தல் தவறா என்று கேட்பார்கள். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அஞ்சறிவு மிருகங்கள் தங்களுடைய பெற்றோரிடம் இருந்து ஜாதியையோ மதத்தையோ அல்லது தேவையற்ற சடங்குகளையோ கற்பனை கதைகளையோ கற்றுக்கொண்டு வருவதில்லை. எந்த வகையிலும் மற்றவரை வெறுக்கிற பண்பை கற்றுக்கொண்டு வருவதில்லை. மனிதர்கள் தான் என்ன செய்துட்டோம்? மனிதரை மனிதர் பிரிக்கிறோம். இன்னும் சொல்ல போனா உயர்ந்த கடவுளின் பெயரால் பிரிக்கிறோம். கற்பனையாக கடவுள்களை தோற்றுவித்து கொண்டு அந்த கடவுளின் பெயராலே என் கடவுள்தான் சிறந்தது என்று சொல்லி துன்பங்களை அதிகரித்து கொண்டு பஞ்சமகா பாதகங்கள், பொய், கொலை, களவு, சூது, கற்பழிப்பு என்று பாதகச் செயல்களுக்கும் பழகிவிட்டோம். இதிலிருந்து விடுபடும்னா ஒரே வழி குழந்தைகளை உயர்தர முறையில் வளர்ப்பதுதான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இயற்கையில் எவ்வளவு வசதிகள் இருக்கிறது. மனிதன் தன்னுடைய அறிவு கூர்மையால் செயற்கையிலும் விஞ்ஞான முறையில் அதிகம் வாழ்க்கை வசதிகளை பெருக்கிவிட்டான். இப்படி இருந்தும் ஏன் துன்பம், ஏன் வறுமை, ஏன் நோய் இன்று மனிதகுலத்தில் நிலைத்திருக்கிறது என்றால் அறியாமைதான். இந்த அறியாமை போவதற்கு குழந்தைகளை அறிஞர்கள் வளர்த்தும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஒரு சிறந்த முறையால் தான் எதிர்காலத்தில் மனித இனம் உய்ய முடியும். இன்றைக்கு முதல்ல உங்களுக்கு இது ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் ஏற்றுக்கொள்கிற ஒரு சிலர் முன் வந்து துவங்கும் பொழுது நல்ல ஒரு மாற்றம் விரைவில் கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.